mexico அப்படின்ற ஒரு நாட்டை பற்றி உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியல. பட் அங்கே எக்கச்சக்கமான மர்மங்கள் கொட்டி கிடக்குது. அந்த நாட்டோட வெறும் 18% நிலங்களில் மட்டும்தான் மக்கள் வாழ்றாங்க. மீதி இடம் ஏன் காலியாக இருக்கு தெரியுமா? இந்த வீடியோவில் பார்க்கலாம். mexico உலகின் 13வது பெரிய நாடு மற்றும் 12.5 கோடி மக்கள் தொகை கொண்ட ஒரு நாடு. Mexico வோட லொக்கேஷன் இந்த உலகத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. Mexico வோட வடக்கு பகுதியில் தான் அமெரிக்கா இருக்கு. தெற்கு மற்றும் மேற்கு பகுதியில் பசிபிக் பெருங்கடல்கள் இருக்கு. உலகின் மிகப்பெரிய பிரமிட் எஜிப்ட்ல இருக்குன்னு நம்மளாம் நினைச்சிட்டு இருக்கோம். பட் கிடையாது, அது Mexico வோட பியூப்லா மாநிலத்தில் இருக்கு. இதுக்கு பேர் தான் the pyramid of Cholula. Europeans colonisers இங்க வர்றதுக்கு முன்னாடி Mexico ல பல சிவிலைசேஷன்ஸ் இருந்திருக்கு. முதல்ல ஓல்மெக்ஸ் பழங்குடியினர் தான் இங்க குடியேறி இருக்காங்க. இவங்களுக்கு அப்புறமா 200 ஏடியில மாயன்ஸ் இங்க வந்தாங்க. மாயன் சுமார் 700 ஆண்டுகள் மத்திய மற்றும் தென் அமெரிக்காவை ஆட்சி செஞ்சாங்க. கணிதம், விவசாயம், வானியல் துறைகள்ல இவங்க அளவுக்கு யாருமே ஃபேமஸ் கிடையாது. அந்த காலத்திலேயே தத்ரூபமா எல்லாத்தையுமே வடிவமைச்சு வச்சிருந்தாங்க. ஆனா 1950 AD சமயத்துல இந்த நாகரிகம் மர்மமான முறையில முடிவுக்கு வந்துச்சு. 14 மற்றும் 15ஆம் நூற்றாண்டுகள்ல யூரோப்பியன் காலனைசர்ஸ் இந்த இடத்தை பிடிச்சி ஆட்சி செய்ய ஆரம்பிச்சாங்க. கிட்டத்தட்ட 1000 ஆண்டுகள் பலவிதமான மக்கள் Mexico வுக்கு வந்தாங்க. பட் இங்க ஒரே ஒரு விஷயம் மட்டும் எப்பவுமே பொதுவா இருந்துச்சு, அதுதான் மக்களோட வாழ்க்கை முறை. மொத்த Mexico வில் வெறும் 18% தான் இந்த இடம். பட் இந்த நாட்டோட 60% மக்கள் இந்த 18% நிலத்துல இங்க தான் வாழ்றாங்க. அங்க மீதியுள்ள 82% நிலங்களும் காலியா தான் இருக்கு. இது இன்னைக்குன்னு இல்ல, பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளா இப்படிதான் இருக்கு. Mexico வை பொறுத்த வரைக்கும் அங்க 13% நிலங்கள் மட்டும்தான் விவசாயத்திற்கு ஏற்ற நிலங்களா இருக்கு. Mexico வோட வடக்குல உள்ள இந்த முழு பகுதியையும் வறண்ட மற்றும் வெப்பமான பாலைவனங்கள் மற்றும் ஆபத்தான மலைகள் மட்டும்தான் சூழ்ந்து இருக்கு. ஸோ இந்த இடத்துல விவசாயம் பண்றதோ இல்ல பயிர்களை விளைவிக்கவோ கிட்டத்தட்ட சாத்தியமே இல்லை. Mexico வில் மிதமான காலநிலை இந்த பகுதியில் மட்டும்தான் இருக்கு. அதே சமயம் Mexico வோட வடக்கு பகுதியில் வெப்பமான பாலைவனம் மற்றும் மலைகளோட ஆதிக்கம் இருக்கிறதுனால சரி Mexico வோட தெற்கு பகுதிக்கு வந்து பார்க்கலான்னு பார்த்தா அங்கே முழுமையாக அடர்ந்த காடுகள் மட்டும்தான் இருக்கு. அங்கே மழைப்பொழிவும் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த காட்டு பகுதியில் எந்த ஒரு உள்கட்டமைப்பும் பண்ணவே முடியாது. இன்னைக்கு நம்ம 21st செஞ்சுரியில் இருக்கோம். அட்வான்ஸ் டெக்னாலஜி கொண்டு வந்தால் கூட அந்த அடர்ந்த காடுகளை சீரமைக்கிறது ரொம்பவே கஷ்டமான விஷயம்தான். இந்த இடத்துல அதிகமான மழைப்பொழிவு இருக்கிறதுனால டெவலப்மெண்ட் ப்ராசஸும் பண்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அப்படியே தெற்கு பகுதியிலிருந்து கொஞ்சம் கீழே வந்தோம் அப்படின்னா அமெரிக்காவோட இந்த ரெண்டு பகுதிகளான பனாமா மற்றும் கொலம்பியாவுக்கு இடையில ஒரு ரோடு கூட கிடையாது. ஸோ இந்த மாதிரியான புவியியல் சிக்கல்களை தாண்டி தான் 70% mexico மலைகளால் சூழப்பட்டிருக்கு. இந்த மலைகள் Mexico வில் ரொம்பவே சாதகமற்ற ஒரு நிலைமையை உருவாக்குது. இதுல மிகப்பெரிய டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா இந்த மலைகளை வெட்டி உள்கட்டமைப்பை ரெடி பண்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்படியே பண்ணணும்னா கூட பல லட்சக்கணக்கான கோடிகள் செலவாகும். அது mexico கிட்ட கிடையாது. அது மட்டும் இல்ல, மக்கள் வசிக்கக்கூடிய இந்த மைய பகுதி மட்டும் மலை தொடர்களால Mexicoட மற்ற பகுதிகளில் இருந்து துண்டிக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த இடத்த அரசாங்கம் கண்காணிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த இடம் முழுக்க முழுக்க போதைப் பொருள் மற்றும் ஆயுதம் கடத்தல் அசால்ட்டா நடந்துட்டு இருக்கு. இங்க இருக்கக்கூடியது எல்லாமே உயரமான மலைகள், பாலைவனங்களா இருக்கிறதுனால இந்த இடத்துல கடத்தல் நடக்கிறத போலீசால தடுக்கவே முடியல. ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. சென்ட்ரல் Mexicoல அதிக மக்கள் தொகை இருக்கிறதுக்கு இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய நிலம். மற்ற mexico நிலங்களை தவிர்த்து இந்த 18% இடத்துல இருக்கக்கூடிய நிலங்கள் வந்து ரொம்பவே வளமானதா இருக்கு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா இந்த பகுதியை சுத்தி இருக்கக்கூடிய எரிமலைகள் தான். அதுல இருந்து வெளிவரக்கூடிய மினரல்ஸ் காரணமா தான் இந்த இடத்துல இருக்கக்கூடிய நிலங்கள் மட்டும் வளமானதா இருக்கு. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடி, அதாவது கொலம்பஸ்லாம் இங்க வர்றதுக்கு முன்னாடியே ஏதோ ஒரு அறியப்படாத நாகரிகம் இங்க இருந்திருக்கு. தி சிட்டி ஆஃப் டியோட்டி ஹியூகானையும் அதுதான் உருவாக்கியிருக்கு. 15ஆம் நூற்றாண்டுல யூரோப்பியன்ஸ் இங்க வந்ததுக்கு அப்புறமா ஏற்கனவே நிறைய பழங்குடியினர் இங்க வாழ்ந்துட்டு தான் இருந்தாங்க. கிட்டத்தட்ட அந்த டைம்ல எந்த நாட்டிலையும் இல்லாத அளவுக்கு அதிக மக்கள் தொகை இங்க இருந்திருக்கு. ஒரே ஒரு நாகரிகத்துல மட்டும் 2 லட்சம் மக்கள் இந்த இடத்துல வாழ்ந்திருக்காங்க. அவங்க எல்லாரையும் அழிக்கிறதுக்காக தான் யூரோப்பியன்ஸ் நோய்களை பரப்பி விட்டு இந்த பழங்குடியினரை மொத்தமா அழிச்சாங்க. Mexicoட பொருளாதாரத்துக்கு ஒரு முக்கிய நகரமா இருக்கக்கூடியதுதான் இந்த வெராக்ரோஸ். இது ஒரு கடற்கரை நகரம். Mexicoட 35% வாட்டர் சப்ளை இந்த நகரத்துல இருந்து மட்டுமே வருது. 16வது நூற்றாண்டுல ஸ்பானிஷ், அமெரிக்கன்ஸ், பிரெஞ்சு இந்த மாதிரி நிறைய படைகள் Mexicoக்குள்ள நுழைஞ்சி அதோட தலைநகரமான mexico சிட்டியை கேப்சர் பண்ணாங்க. Mexicoவில் மிகப்பெரிய புவியியல் சிக்கல்கள் இருக்கிறதுனாலேயே அங்க ரோடு போடுறதா இருக்கட்டும், இல்லை ஒரு பாலம் அமைக்கிறதா இருக்கட்டும், இல்லை ஏதாவது ஒரு டெவலப்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கும். பட் அதே சமயத்தில் பக்கத்தில் உள்ள அமெரிக்கா மட்டும் வளர்ந்துக்கிட்டே போச்சு. கடந்த 1000 வருடங்களா இதுதான் நடந்துச்சு. இப்போ உங்களுக்கு புரியுதா ஏன் Mexicoவோட 82% நிலங்கள் வந்து காலியா இருக்கு அப்படின்னு? காலியா இருக்கக்கூடிய நிலத்துல மக்களை வாழ வைக்கலாம், அதுக்காக ஏதாவது டெவலப்மெண்ட் ப்ராசஸ் பண்ணலாம் அப்படின்னு அங்க போய் நின்னா அந்த புவியியல் அதுக்கு விடவே செய்யாது. பட் அமெரிக்காவில் அப்படி கிடையாது. புது புது இடத்துல கட்டிடங்களை அமைச்சாங்க, புது புது இடத்துல மக்களை வாழ வச்சாங்க, அவங்களுக்கு வாழ்வாதாரத்தை அமைச்சு கொடுத்தாங்க. பட் Mexicoல அதை பண்ண முடியல. பட் கடந்த ஒரு 13 வருஷத்துல சில மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. 2010ஆம் ஆண்டுல இருந்து 2023ஆம் ஆண்டுக்குள்ள மட்டும் 17 எரிவாயு குழாய்கள் அமைக்கப்பட்டிருக்கு. அதுல மோஸ்ட் ஆஃப் தம் வந்து அமெரிக்காவுக்கும் Mexicoக்கும் இருக்கக்கூடிய பார்டர்ல தான் இருக்கு. ஸோ இதுல 2 நன்மைகள் Mexicoவுக்கு கிடைக்கும். ஃபர்ஸ்ட் ஒன் என்னன்னா, கம்மியான பிரைஸ்ல எரிவாயு கிடைச்சதுனால மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரியில ஒரு மிகப்பெரிய பூம் ஏற்பட்டிருக்கு. ரெண்டாவது என்ன அப்படின்னா, சீப் லேபர்ஸ் காரணமா உற்பத்தியும் ரொம்ப அதிகமாக இருக்கு, பிரைஸும் கம்மியாக இருக்கு. இதில் Mexicoவுக்கு நடந்த ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, அமேசான், சாம்சங், நிசான் இந்த மாதிரி மிகப்பெரிய கம்பெனிஸ் எல்லாமே அவங்களோட மேனுஃபேக்சரிங் யூனிட்டை இந்த Mexicoல அமைக்கிறதுக்கு தயாராக இருக்காங்க. நிசான் நிறுவனம் அவங்களோட சொந்த நாடான ஜப்பானை விட்டுக்கிட்டு இன்னைக்கு Mexicoவுக்கு வந்து அதிகப்படியான காரை மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருக்காங்க. கனடா மற்றும் சைனாவை பின்னுக்கு தள்ளி அமெரிக்காவோட லார்ஜஸ்ட் ட்ரேடிங் பார்ட்னராகவும் மாறிட்டாங்க.
இப்படியே mexicoவோட நிலைமை தொடர்ந்துகிட்டே வந்துச்சு அப்படின்னா இன்னும் 20 வருஷத்துல உலகத்தோட 7வது பெரிய பொருளாதார நாடா mexico மாறிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த மாதிரி எக்கச்சக்கமான இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் பார்க்கறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.